இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ் ரோஹிணியை பார்த்து நான் உன் கூடவே இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்கிறார். அதை பார்த்த மனோஜ் ரோஹிணி இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கிறார். இதை பார்த்த விஜயா அண்ணாமலை கிட்ட பார்த்தீங்களா, இவன் இப்போவே உரிமை கொண்டாட வழிக்கெடுத்தான்னு சொல்கிறார். பிறகு ஸ்ருதி மனோஜை பார்த்து கிறிஸை தேடி யாராவது வந்தால் அவங்க கூட இவனை அனுப்பலாம், தனியாலாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து கிறிஸோட பாட்டியை பற்றி ரோட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரித்து கொண்டிருக்கிறார். பிறகு அங்கிருந்த ஆட்டோ டிரைவர் ஒரு ஆள் வந்து இந்த அம்மா என்ற ஆட்டோவில் தான் வந்தாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து எங்கே போனாங்கன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஆட்டோ டிரைவர் கோவிலுக்கு போனாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே முத்து மீனாவுக்கு போன் எடுத்து சொல்லி கோவிலில் போய் பார்க்க சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை கிறிஸை ஸ்கூலுக்கு கூட்டி கொண்டு போறார். அங்கு கிறிஸ் ஒரு அம்மாவை பார்த்த உடனே பாட்டி என்று சொல்லிக்கொண்டு ஓடி போறார். அதை பார்த்த அண்ணாமலை முத்து பாட்டியை கூட்டி கொண்டு வந்துடுவா, நீ கவலைப்படாதன்னு சொல்கிறார். பிறகு ரோகிணி கிறிஸை ஸ்கூலுக்கு மாற்ற போறேன்னு பிரின்சிபல் கிட்ட சொல்கிறார். பிறகு ரோகிணி கிறிஸை அந்த ஸ்கூல்ல இருந்து வேற ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதை பார்த்த ரோகிணி அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. இதனை அடுத்து மீனா கிறிஸோட பாட்டியை பற்றி கோவிலில் விசாரிக்கிறார். பிறகு வந்து ரோஹிணி கிறிஸை கூட்டிக் கொண்டு வித்யா விட்ட போறார். ரோஹிணி அங்கே போய் ஒரு வாரத்துக்கு கிறிஸ் உன் கூடவே இருக்கட்டும்னு வித்யாவை பார்த்து சொல்கிறார். அதற்கு வித்யாவும் சம்மதிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.